அழியாத கோலங்கள் என்கிற படத்தை இயக்கியிருக்கிறார் எம் ஆர் பாரதி. இவர் K Rangaraj, P C Sriram, Kathir போன்ற மிகப்பெரிய இயக்குநர்களோடு சேர்ந்து பணியாற்றியிருக்கிறார். இந்த அழியாத கோலங்கள் படத்தின் சிறப்புகளை பற்றி இயக்குனர் எம் ஆர் பாரதி நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
Roja TV நேயர்களுக்கு என்னோட முதல் வணக்கம். இது என்னோட முதல் பேட்டின்னு கூட சொல்லலாம். நான் படம் எடுக்கணுன்றது என்னோட நீண்ட நாள் ஆசை. அந்த ஆசையை வந்து Archana என்னோட ஃப்ரெண்டு, அவங்க தான் அதை நிறைவேற்றி வச்சாங்க. இந்த படம் எடுத்திருக்கேன். படம் எடுக்கணுன்னா ரெகுலரான ஒரு படம் எடுக்கணுன்றது எனக்கு எப்பயுமே எண்ணம் இல்லை. ஒரு நல்ல படமாக எடுக்கணுன்ற ரொம்ப நாள் என்னோட ஆசை. இந்த படத்தோட கதை வந்து கொஞ்சம் தனித்தன்மையாக தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு இரவில் நடக்கிற ஒரு கதை. அப்புறம் இந்த படம் வந்து உருவாகிறதுக்கு பிரகாஷ்ராஜோட சப்போர்ட் பெருசு. அவர் நிறைய பணம் வாங்கிட்டு இருக்கிறப்ப இந்த கதையை சொன்னோன்னே இது ஒரு நல்ல படம், ஒரு நல்ல சினிமா, அதனால் நான் வந்து பணத்தை பற்றியெல்லாம் நான் பெருசாக கவலைப்படலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பணத்தை பற்றியே பேசாமல் இந்த படத்தை உடனே கம்மி பண்ணி உடனே டேட்டு கொடுத்தாரு. ரொம்ப சிறப்பாக நடித்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து முக்கியமான ஒரு க அவரோட இன்டர்வியூ ஒன்று இருக்குது. அவர் ஒரு பெரிய ரைட்டராக தான் இந்த படத்தில் வர்றாரு. அவர் சாகித்ய அகாடமி அவார்டு வாங்கணுன்னு டிவிக்கு பேட்டி கொடுப்பாரு. அப்போ தன்னோட பழைய காதலி நினச்சி அவர் எழுதின ஒரு கவிதை இருக்குது. அந்த கவிதையை வந்து வைரமுத்து எழுதியிருப்பார். அது இருபத்தெட்டு பக்க கவிதை, இருபத்தி ஏழு வரி கவிதை. அந்த கவிதையை ஒரே டேக்கில் நடித்தார். அவர் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல சினிமாவுக்கு நம்மளால் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த அந்த இதுதான் இந்த படம் உருவாகிறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக ஆச்சு. ஆமாம், அதே மாதிரி இந்த படத்தில் இந்த கதையை கேட்டவுடனே Revathi, அப்கோர்ஸ் Archana தான் அந்த படம் உருவாகிற காரணம். அவங்க nasar எல்லாருமே ரொம்ப எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. ரொம்ப சீக்கிரமாக நல்லபடியாக எடுத்து இந்த படத்தை எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த படம் வந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு நிஜமாகவே அவங்க பார்க்காத ஒரு அனுபவத்தை இந்த படம் கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், என்னோட முதல் முயற்சி இது. இது மாதிரி புது முயற்சி நிறைய தொடரும்னு நினைக்கிறேன். Archana வந்து அவங்க Archana மிகச்சிறந்த நடிகைன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து வீடு படத்தில் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காங்க. தாசி படத்தில் ரெண்டு நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு பெரிய நடிகை. அவங்க என்னென்னா அவங்களோட அவங்க எப்பயுமே பணத்துக்கு கவலைப்பட மாட்டாங்க. நல்ல சினிமாவுக்காக மட்டுமே காத்துட்டு இருப்பாங்க. பத்து வருஷம் கூட சும்மா உட்காந்துருப்பாங்க வீட்டில். ஆனால் ஒரு அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு கதைன்னா அதுக்கு எடுத்துப்பாங்க. இதில் என்னென்ன ஒரு பெரிய விஷயம், Archana வந்து எத்தனையோ பேர் டெய்லி கதை சொல்லுவாங்க, கேட்பாங்க, அவங்க நடிக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா சினிமாவில் அவங்க பார்த்து பத்து வருஷம் இருக்கும் ஸ்க்ரீனில். அவங்க நோ காம்ப்ரமைஸ், நோ காம்ப்ரமைஸ்ன்ற ஒரு வார்த்தைக்கு வந்து ஒரு பொருள் சொல்லணும்னா Archana தான் சொல்லணும். அவங்க பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இந்த படம் நடிக்கணும் அப்படியே கடை கடன்னு ஏதோ நிறைய பணம் சம்பாதிக்கணும் அந்த எண்ணமே கிடையாது. ஆனால் நல்ல சினிமாவுன்னா அவங்க அதுக்காக உயிரை கொடுப்பாங்க. அது மாதிரி இந்த படத்தில் அந்த கதையில் நடிக்கிறதுக்காக அவங்க ரொம்ப ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டாங்க. எல்லா விதத்துலேயும் சப்போர்ட். அவங்க வந்து இந்த படத்தில் நான் நடிகை கதாநாயகியா மட்டும் இல்லை, அவங்க தான் செட் அசிஸ்டண்ட்டு, அவங்க தான் லைட்டு பாய், அவங்க தான் அசிஸ்டன்ட் டைரக்டரு, அவங்க தான் எடிட்டிங் அசிஸ்டண்ட்டு. ஏதோ ஒரு பொருள் இல்லையா குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு ப்ரா வேணும்னா அவங்க தான் குடுகுடுன்னு ஓடி போய் வாங்குவாங்க. இந்த படத்துக்கான எல்லா சப்போர்ட்டுமே எல்லா சப்போர்ட்டுமே அவங்க தான் வந்து இது பண்ணி இந்த படம் உருவாகிறதுக்கான ஒரு வேறாக அவங்க இருந்தாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு ஒரு கலைஞன்றவன் எப்படின்னா, எனக்கு தெரியும், ஒரு கலைஞன் வந்து யாருக்கும் உண்மையாக இருப்பான், தன் கலைக்கு மட்டும்தான் உண்மையாக இருப்பான் அப்படின்னு சொல்லி எம்டி வாசனார் சொல்லியிருக்காரு. அது மாதிரி அந்த எம்டி வாசனார் எழுத்துக்கு உண்மையான அர்த்தம் வந்து Archana தான். அவள் எதுக்குமே அவள் லைஃப்பில் எதுவுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட எந்த படத்திலும் நடிக்க மாட்டான், எந்த பெரிய ஆசை கிடையாது. ஆனால் ஒரு நல்ல சினிமானா அவள் உயிர் கொடுப்பா. இந்த சினிமாவில் இந்த படத்துக்கு அவங்க பண்ண அவங்க பட்ட கஷ்டம், அவங்க பண்ண சாக்ரிஃபைஸ் வந்து அளவிடவே முடியாது. ஏன்னா ஏன்னா இந்த படம் இந்த மேலே அவங்களுக்கு அவங்க வச்சுருந்த நம்பிக்கை. அப்கோர்ஸ் இந்த படம் உருவாருக்கு அவங்க தான் முழு காரணம்னு சொல்லணும். இந்த படத்தில் எனக்கு ஒரு நான் டைரக்ட் பண்ண பெருமையாக நினைக்கிறது வந்து Revathi யை நான் இயக்குனது. அதாவது அந்த கொடுத்த காட்சி வசனத்தை அவர் அவங்க உணர்ந்து அந்த பேசினப்ப அதை நான் இயக்கிறப்பல நிஜமாவே நான் டைரக்டராக ப்ரௌடாக ஃபீல் பண்ணேன். ஒரு அற்புதமான நடிகை. ஓகே, அவங்க ஹைட்டு ரொம்ப பெருசு, அந்த அளவுக்கு கூட இன்னும் அவங்க இது போகல. அந்த உணர்ந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுறத இன்னும் யாருமே நிறைய இன்னும் பயன்படுத்தலை. இனி அவங்க இது மாதிரி அவங்கள உணர்ந்து பயன்படுத்தினா இன்னும் அவங்க அவங்களோட லெவலு வேறு, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நடிகை தான் நான் நினைக்கிறேன். அவங்களோட சப்போர்ட்டும் என் மேலே கொடுத்த அன்பும் நான் மறக்கவே முடியாது. அதாவது Revathi யை நான் படத்தில் பார்த்துருக்கேன், ரசிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் நேரடியாக அவங்க ஒரு வசன காட்சியை கொடுத்து சூழ்நிலையை சொன்னோன்னே அதுக்கு அவங்க பண்ண டெடிகேஷன், எந்த மாதிரி சாரி, என்ன பாவனை வரணும், அப்புறம் அதனோட உணர்வு, அந்த கதை, அந்த என்ன எழுத்து இருக்குது, அந்த எழுத்துக்கு என்ன உணர்வு இருக்குது, அந்த உணர்வை வெளிப்படுத்த ஒரு நடிகை இருக்காங்களே, கிரேட். இந்த படம் முடிஞ்ச உடனே நான் என்ன நினச்சேன்னா, Revathi க்காக தான் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுருக்கேன், Revathi யை மட்டுமே. ஏன்னா அவங்களோட அளவு கடந்த அந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிற மாதிரி Revathi க்காகவே ஒரு கதை எழுதி வச்சுருக்கேன்.
nasar ை பற்றி சொல்ல வேண்டியதுன்னா அவர் நல்ல பெரிய நடிகர் தான். ஆனால் இந்த படத்தில் அவர் வந்து நான் என்ன ஒன்று ஒரு சின்னதாக ஒரு ட்விஸ்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு பெரிய போலீஸ் உயர் அதிகாரி வருவார், ஆனால் அதுக்குள்ளே ஒரு கள்ளத்தனம் வேணும்னு சொன்னோன்னே அது மிக அற்புதமாக நடித்தார். அது நீங்கள் பா நான் அசந்தே போயிட்டேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டு, அவ்வளோ எளிமை, எதுவுமே கேட்கல. எனக்கு பழைய எனக்கு ரொம்ப நல்ல நண்பர் தான். வந்த உடனே அழகாக நடித்து கொடுத்துட்டு ரொம்ப பிரமாதமாக போனார். இதெல்லாம் வந்து இந்த படம் சீக்கிரமாக நல்லபடியாக முடிகிறதுக்கு வந்து nasar ஓட சப்போர்ட், Revathi, Archana, piragashraj, இது இவங்க நாலு பேர் தான் கதை. அது நல்லபடியாக எடுக்க முடிஞ்சுச்சு என்னால். வந்து நான் லிட்ரேச்சர் படி ப படிச்சுட்டே தான் இருக்கேன். அதில் குறிப்பாக வந்து இலங்கை எழுத்தாளர்கள் சே யோகநாதன், ஆ முத்துலிங்கம் இவங்களோட எழுத்தில் அது குறிப்பாக ஆ முத்துலிங்கம் எழுத்து வந்து எனக்கு பயங்கரமாக என்னை பாதிச்சிருக்கு. அந்த மாதிரி அவங்களோட யதார்த்தமான ஒரு அவங்க கதைத்தன்மை என்னை பாதிச்சதுனால அந்த பேட்டர்னில் தான் அந்த படம் வந்து நான் எடுத்திருக்கேன். அது அதோட பாதிப்பு கூட அது இருக்குது. சரியா? இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா, கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலை, பரியேறும் பெருமாள், செக்கசிவந்த வானம், இப்போ நைன்டி சிக்ஸ், இந்த மாதிரி நல்ல சினிமாவை மக்கள் வரவேற்கிற சூழல் இருக்குது. அதனால் என்னோடய சினிமாவும் ஒரு தனித்தன்மையான ஒரு வித்தியாசமானதுனால என் படத்தை வரவேற்பாங்கன்றது எனக்கு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். படம் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது.